ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் காண இருப்பது ஆனி உத்திர திருமஞ்சனம் என்றால் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு தினந்தோறும் அபிஷேகம் நடத்தப்படும். ஆனால் சிவ வடிவங்களில் ஒன்றான நடராஜமூர்த்திக்கு வருடத்திற்கு ஆறு முறை மட்டுமே அபிஷேகம் நடத்தப்படும். இந்த ஆறு அபிஷேகங்களில் ஒன்றுதான் ஆனி மாதத்தில் நடைபெறும் திருமஞ்சன உற்சவம். ஆனி திருமஞ்சனத்தை தரிசனம் செய்தால் செல்வ வளம், மகிழ்ச்சி, துன்பங்களிலிருந்து விடுதலை, சிவபெருமானின் முழுமையான அருள், திருமண வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு, பண நெருக்கடி மற்றும் உடல் உபாதைகளுக்கு தீர்வு ஆகியவை கிடைக்கும். ஆடல் அரசனான நடராஜ பெருமானுக்கு வருடத்தில், அதாவது சித்திரை ஓணம், ஆனி உத்திரம், ஆவணி சதுர்த்தசி, புரட்டாசி சதுர்த்தசி மற்றும் மார்கழி ஆருத்ரா அபிஷேகம் மற்றும் மாசி சதுர்த்தசி ஆகிய ஆறு நாட்களில் மட்டுமே அபிஷேகம் நடத்தப்படும். இதில் ஆனி மாத வளர்பிறையில் வரும் உத்திர நட்சத்திரத்தில் நடத்தப்படும் அபிஷேகத்தில் ஆனி உத்திர திருமஞ்சனம் என்று பெயர். இதை மகா அபிஷேகம் என்றும் சொல்வதுண்டு. அனைத்து சிவன் கோவில்களிலும் இந்த உற்சவம் நடத்தப்படும் என்றாலும் சிதம்பரத்தில் பத்து நாட்கள் உற்சவமாக நடத்தப்படும். ஆனி திருமஞ்சனத்தை தரிசனம் செய்தாலே அனைத்து விதமான புண்ணிய பலன்களும் கிடைக்கும். சிதம்பரம் செல்ல அனைவராலும் இயலாது எனினும் அருகில் இருக்கும் சிவன் கோவில்களில் நடைபெறும் நடராஜர் அபிஷேகத்தை காணலாம். இந்த ஆண்டு ஆனி உத்திர திருமஞ்சனம் ஜூலை இரண்டாம் தேதி புதன்கிழமை நடைபெற உள்ளது. இதற்காக பத்து நாள் விழா சிதம்பரத்தில் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது எதற்காக கொண்டாடப்படுகிறது என்ற வரலாற்றை நாம் தெரிந்து கொள்வோம். மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் குருந்தை மரத்தடியில் காட்சி அளித்தது ஆனி மாத உத்திர நட்சத்திர தினத்தில்தான்.
மாணிக்கவாசகருக்கு தன்னுடைய திருக்காட்சியை அளித்து அவர் சொல்ல சொல்ல சிவபெருமானே தன்னுடைய கைப்பட எழுதியதுதான் திருவாசகம். மாணிக்கவாசகர் சொல்ல தான் எழுதியதாக சிவபெருமானே தன்னுடைய கைப்பட ஓலைச்சுவடியில் கையெழுத்து இட்டதுடன் மாணிக்க வாசகரையும் தில்லை சிதம்பரத்தில் தன்னுடன் ஜோதியாக ஐக்கியமாக்கிக் கொண்ட தினமும் இந்த ஆனி உத்திரம் நட்சத்திர நாளில்தான். இதனை சிறப்பிக்கும் விதமாகவே இந்த நாளில் சிறப்பு அபிஷேகம் நடத்தப்படுகிறது. சிதம்பரம் நடராஜருக்கு ஒவ்வொரு உற்சவத்தின் போதும் ஒவ்வொரு சபையில் வைத்து அபிஷேகம் நடத்தப்படுவது வழக்கம். சித்திரை, ஆவணி, புரட்டாசி, மாசி ஆகிய நான்கு மாதங்களில் நடைபெறும் உற்சவங்களின் போது தில்லை கனகசபையில் வைத்து அபிஷேகம் நடத்தப்படும். அதேபோல் ஆனி மாத உத்திர திருமஞ்சனமும் மார்கழி மாத ஆருத்ரா தரிசனமும் ராஜசபையில் வைத்து நடத்தப்படும். இதில் ஆனி திருமஞ்சனம் அன்று அதிகாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை திருநீறு, பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் செய்யப்படுவதற்கு மகா அபிஷேகம் என்று பெயர். பிறகு காலை பத்து மணி அளவில் நடராஜருக்கு திருவாபரணங்கள் அணிவித்து சிறப்பு அலங்காரம் செய்து ரகஸ் ரகசிய பூஜை நடத்தப்படும். அதன் பிறகு சிறப்பு அலங்காரத்தில் நடராஜ மூர்த்தியும் சிவகாமி அம்மையும் ராஜசபையிலிருந்து சித் சபைக்கு எழுந்தருளி பக்தர்களுக்கு தரிசனம் தருவார்கள். இதற்கு ஆனி உத்திர தரிசனம் என்று பெயர். அன்றைய தினம் நாம் நடராஜர் காயத்ரி மந்திரத்தை ஜெபித்து வாழ்வில் மேன்மை அடையலாம். இப்போது நடராஜர் காயத்ரி மந்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ நடராஜர் காயத்ரி மந்திரம். ஓம் சித்சபேசாய வித்மஹே சிதாகாசாய தீமஹி தன்னோ சபேச பிரச்சோதயாத். ஓம் சித்சபேசாய வித்மஹே சிதாகாசாய தீமஹி தன்னோ சபேச பிரச்சோதயாத். இப்போது இந்த மந்திரத்தின் பொருள் விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஓம் என்றால் பிரணவ மந்திரம் மற்றும் பரம்பொருள். சித்சபேசாய வித்மஹே என்றால் சித் என்றால் அறிவு மற்றும் ஞானம். சபேசாய என்றால் சபையில் நடனமாடுபவர். சிதாகாசாய தீமஹி என்றால் சித் என்றால் அறிவு அறிவு, ஆகாச என்றால் ஆகாயம், எல்லா அறிவும் நிறைந்த இடம். தன்னோ சபேச பிரச்சோதயாத் என்றால் அந்த சபேசர் எங்களை வழிநடத்துவாராக என்பதாக பொருள்.
இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் நடராஜரின் பரிபூர்ண அருளை பெற முடியும். குறிப்பாக ஆடல் கலையில் சிறக்க இந்த மந்திரத்தை தினமும் குறைந்தது பதினோரு முறை உச்சரிக்க மேன்மையான பலன்களை பெற முடியும். இப்போது என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஓம் சித்சபேசாய வித்மஹே சிதாகாசாய தீமஹி தன்னோ சபேச பிரச்சோதயாத். ஓம் சித்சபேசாய வித்மஹே சிதாகாசாய தீமஹி தன்னோ சபேச பிரச்சோதயாத். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.